ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் தொடர்ந்து கேட்டே இருக்கீங்க. ஆரம்பத்திலிருந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பெரியம்மா கத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அதனால நிறைய பேர் கேட்குறீங்க. பெரியம்மா வந்து உங்கள் அம்மாவோட ஓன் சிஸ்டரா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாம், ஓன் சிஸ்டர் தான். எங்கள் அம்மாவுக்கு வந்து இன்னும் ரெண்டு அண்ணா, எங்கள் பெரியம்மா அக்கா ஒன்று, எங்கள் அம்மா ஒன்று, நாலு பேர் மொத்தமாக. இவங்க வந்து கூட பிறந்த அக்கா தான். அப்புறமா உங்கள் பெரியம்மாவுக்கு வந்து குழந்தைங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. குழந்தைங்க இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பெரியம்மாவுக்கு நாங்கள் தான் வந்து குழந்தைங்கள். அதனால் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும்போது இருந்து லீவில் ஒரு லீவு தவறாமல் மே மாதம் லீவ் ஃபுல்லாக எங்கள் பெரியம்மா வீட்டில் தான் இருப்பேன். எங்கள் பெரியம்மா வந்து என்னை வந்து நான் வளர்த்துக்கிறேன், தத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருக்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து கொடுக்கல சின்ன வயசில். அதனால் வந்து எங்கள் பெரியம்மாவுக்கு வந்து என் மேலே பிரியம். மற்ற எங்கள் பெரிய எங்கள் அம்மாவோட அண்ணா குழந்தைங்கள விட நான் மட்டும்தான், இளவரசன் கூட இங்கே அதிகமாக வந்ததில்லை. நான் தான் சின்ன வயசுலேருந்தே மே மாதம் லீவில் எங்கள் பெரியம்மா கூட இங்கேயே தான் இருப்பேன். லீவு நாளைக்கு ஸ்கூல்னா இன்னைக்கு ஈவினிங் தான் வந்து வீட்டுக்கு போவேன். அந்த மாதிரி வந்து ரொம்ப க்ளோஸு. எங்கள் பெரியம்மா அப்போல்லாம் வந்து நான் வந்துடுவாங்க, ஊருக்கு வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்புறமா ஊருக்கு கொண்டு வந்து விடுவாங்க. அதனால் வந்து இங்கேயே தான் இருப்பேன். எங்கள் பெரியம்மா ஊருக்கு வந்தால் அங்கே வந்தாங்கன்னா இங்கே ஊருக்கு வர்றதுக்கே விட மாட்டேன். அங்கேயே இரு அங்கேயே இருன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பேன். எனக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ் பிடிக்குமோ அதை கரெக்டாக கண்டு வச்சு வாங்கிட்டு வருவாங்க. இப்போ கூட எங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் நான் சின்ன வயசில் என்னென்ன விரும்பி சாப்பிடுவேனோ அதெல்லாம் இப்போ வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் எங்கள் அம்மாவோட அம்மா, அப்புறம் எங்கள் பெரியம்மா. இவங்க ரெண்டு பேரும் தான் மேலே அப்படி ஒரு பாசம். அது உண்மையான பாசம்னா அவங்க மட்டும்தான். உண்மையாலுமே அதுதான் உண்மை. வேறு எந்த சொந்தக்காரங்களும் அப்படி இல்லை. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க என் மேலே எப்போவுமே. அப்போ வந்து எங்கள் அம்மாவோட அம்மாவும் எங்கள் பெரியம்மா கூட தான் இருந்தாங்க. எங்கள் பெரியப்பா வந்து பிரிஞ்சு இருந்தார். எங்கள் பெரியப்பா இந்த வீட்டில் இருந்தார். நாங்கள் வித் விற்றாங்கல்ல எங்கள் மாமா வீடு, பழைய வீடு, அங்கே வந்து எங்கள் பெரியம்மாவும் எங்கள் அம் எங்கள் அம்மாவோட அம்மாவும் இருந்தாங்க, ஆயாவும். அங்கே தான் வந்து நான் இருப்பேன். எங்கள் பெரியப்பாட்டாலும் நானும் பேச மாட்டேன். அப்போ எங்கள் பெரியம்மா கூட சண்டைங்கனால நானும் பேச மாட்டேன். எங்கள் பெரியம்மா காட்டு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. எங்கள் ஆயா வந்து வீட்டிலேருந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வீட்லேயே இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் எங்கள் தாத்தா தனியாக அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க சாப்பாட்டுக்கே அப்படிங்கிறனால எங்கள் அம்மா வந்து எங்கள் ஆயாவை கூட்டிகிட்டு அங்கே எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே வேப்பம்பாளையத்தில் வந்து குடி வச்சாங்க. அதுக்கப்புறம் கடைசி காலம் வரைக்கும் எங்கள் தாத்தா எங்கள் ஆயா ஒன்றா இருந்தாங்க. எங்கள் ஆயாவே சமைச்சுக்குவாங்க. இவ்வளோ வயசானாலும் ரொம்ப முடியாத கட்டத்தில் தான் நாங்கள் சமைச்சு கொண்டு போய் கொடுத்தோம். அப்போ எங்கள் ஆயாவை அங்கே கூட்டிகிட்டு வரும்போது, எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு வரும்போது எங்கள் பெரியம்மாவும் அங்கே வர மாதிரி தான் பேச்சு. இங்கே தனியாக நீ என்ன பண்ணுற, வா நீயும் வா அப்படின்னு சொல்லி தான் பேச்சு. அதுக்கப்புறமா ஜாமானமெல்லாம் ஏற்றிட்டு ரெடியாக நிற்கும் போது எங்கள் பெரியப்பா வந்து ஓ! நீ ஊருக்கு போயிட்டா நம்ம பார்க்கவே மாட்டா. பக்கத்துல இருக்கும்போது அருமை தெரியல. ஊருக்கு போறோம்ன்னு சொன்னோனே பயந்துட்டாரு. பயந்துட்டு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாயகரங்களெல்லாம் கூப்பிட்டு, இனிமே நான் கரெக்டா இருந்துக்கிறேன், சண்டை வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும், அவங்க அம்மாவை மட்டும் அவங்க கூட்டிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசி, எங்க பெரியம்மாவும் அவ்வளோ வருஷமா பிரிஞ்சிருந்தாலும் நம்ம கூட யோசிப்போம், ஏன் நாங்கள் ஊருக்கு போறோம்ன்னு சொன்னதுக்கப்புறம் வந்து கூ கூப்பிட்றீல, இவ்வளோ நாள் ஏன் பக்கத்துலேயே இருந்து வந்து கூப்பிடல அப்படின்னு சொல்லி கோவப்படுவோம், வரலின்னு சொல்லுவோம். ஆனால் எங்கள் பெரியம்மா ஒரே வார்த்தை சரி அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு அது கூட கோவம், ஏன் இத்தனை நாளாக அவர் வந்து உன்னை கண்டுக்கவே இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, இப்போ ஊருக்கு போகிறேன்னு சொன்னோன்னே வந்து கூப்பிட்றாங்க, நீயும் சரின்ட்டு வர, அம்மாவை தனியாக அனுப்புறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறமா சரி இருந்தாலும் அவங்க வீட்டுக்காரோடய இருந்துக்கிட்டோம் அப்படின்ட்டு எங்கள் கூட்டிகிட்டு வந்து எங்கள் ஆயா எங்கள் தாத்தா அங்கே இருந்தாங்க தனியாக. எங்கள் பெரியம்மா பெரியப்பா இந்த வீட்டுக்கு வந்து அப்புறம் இங்கே தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டையும் விற்றுட்டாங்க. த குடி இல்லாமல் இருந்தனால அதையும் விற்றுட்டாங்க. எங்கள் பெரியம்மாவுக்கு வந்து நாங்கள் தான் குழந்தைங்க மாதிரி. நான் மட்டும்தான் சின்ன வயசுலேருந்து வந்து இந்த ஊர் வந்து எனக்கு சொந்த ஊர் மாதிரி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீலாமலை எப்படி எங்கள் அம்மா ஊர் வந்து சொந்த ஊரோ அது மாதிரி இங்கே எல்லாருமே தெரியும், எல்லாருமே பழக்கம் தான். சின்ன வயசுலேருந்து இருந்ததுனால எல்லாத்துக்குமே தெரியும். புது ஊருங்கிற மாதிரி ஃபீலெல்லாம் இருக்காது. அதனால தான் இங்கே வந்தால் எவ்வளோ நாள் வேணால் இருந்துக்குவேன், எப்படா வருவேன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் நிறைய பேர் வந்து டவுட் கேட்டே இருக்கிறீங்க, உங்கள் அம்மாவோட ஓன் சிஸ்டரா, உங்களுக்கு குழந்தைங்க இல்லையா அப்படி இப்படின்னு கேட்டீங்க. அதனால தான் நான் சொன்னேன், பழைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி சின்ன வயசுலாம் அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்படியே அவ்வளோ குழந்தைங்க. எங்கள் ஊர்லேயும் வந்து ஜாலியாக தான் இருக்கும். அப்போல்லாம் வந்து விளையாடுவோம் கோவிலெல்லாம். ஆனால் இங்கே வந்தோன்னா நிறைய விளையாடுறதுக்கெல்லாம் ஆளுங்க எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால ஜாலியாக விளையாண்டுட்டு ஆடிட்டு எங்கள் பெரியம்மா எதுவுமே கேட்க மாட்டாங்க, எங்கள் அம்மாவும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம காலத்துலலாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த காலத்துலலாம் நம்ம வந்து ஜாலியாக கோவிலில் தெருவுலலாம் உட்காந்து நல்லா விளையாடுவோம். பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் கூட நைட்டெல்லாம் விளையாடுவோம், எந்த கவலையும் இல்லை. ஆனால் இப்போல்லாம் நினச்சி பாருங்க, இந்த காலத்து குழந்தைங்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கே. ஒரு வெளியில் போய் ஃப்ரீடமாக விளையாட முடியல, வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி வச்சதுனால தான் அவங்க ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, அதிகமாக டிவி பார்க்குறாங்க. நம்ம காலத்துலலாம் நம்ம வந்து நைட்டு மட்டும் தான் கொஞ்ச நேரம் பார்த்துருப்போமே தவிர மற்ற நேரமெல்லாம் விளையாட்டு தான், ஜாலியாக விளையாடுவோம். அப்போ வந்து பாதுகாப்பு, அப்போ வந்து எந்த ஆபத்தும் இல்லை இந்த மாதிரி. இப்போல்லாம் வந்து இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து குழந்தைங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கே பயமாக இருக்குது. நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனாவே பயமாக இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா குழந்தைங்க வந்து ஃப்ரீடமாக விளையாடவே முடியல. ஃபோனை பார்க்காத ஃபோனை பார்க்க நம்ம என்னதான் சொன்னாலும் அந்த நாலு சவத்துக்குள்ளே வச்சு அவங்க எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுவாங்க. அதனால தான் அவங்க மொபைல் கேட்டு அழுகுறாங்க, அடம் பிடிக்கிறாங்க. நம்ம காலம் மாதிரி கோவிலில் போய் உட்காந்து எல்லாம் கு குட்டா விளையாடிட்டு வீதிகளெல்லாம் விளையாடிட்டு இருந்திருந்தோம்னா அந்த மாதிரி விளையாண்டா அந்த மாதிரி வந்து விளையாட விட்டோம்னா கண்டிப்பாக எந்த குழந்தைகளுமே மொபைல் கேட்க மாட்டாங்க. அப்படி விளையாடுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு நம்ம கொடுக்கறதும் இல்லை, கொடுக்கவும் முடியாது இனி வர ஜென்ரேஷனில். அதனால தான் வந்து அவங்க மொபைலுக்கு அடிக்ட் ஆகி ஃபோனுக்கு இந்த டிவிக்கு அடிக்ட் ஆகி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, நம்மளையும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி தான் பொத்தி பொத்தி வளர்க்க வேண்டியதாக இருக்குது இந்த காலத்து குழந்தைங்கள.
அப்புறம் இப்போல்லாம் மாறி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பங்களாபுதூரெல்லாம் அப்போல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, ரோடெல்லாம் இருக்காது, மண் தரையாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அந்த வீட்டில் இந்த வீட்லேயும் மாறி மாறி விளையாண்டுட்டு சாப்பாடு கூட நாங்கள் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்துக்கோங்க. எங்கள் பெரியம்மா வீட்டில் சாப்பிட மாட்டேன். ஒரே கேப்பு தான், ஒரு பதில் தான் இருக்கும். ஆனால் இங்கே உட்காந்து சாப்பிட்ற அந்த டைமில் கூட அவங்களோட தான் போய் சாப்பிடணும் அப்படின்ட்டு வட்டலில் போட்டு அங்கே போயிடுறது, இல்லைன்னு அவங்க வீட்லேயே சாப்பிட்டுக்கிறது. அது மாதிரி ஜாலியாக இருக்கும் விளையாண்டுட்டு. அப்புறம் ஊருக்கு போகும்போது சோகமாயிருவேன், ஊருக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் பெரியம்மா கொண்டு வந்து விட்டுட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் சின்ன வயசுலேருந்து நானே வந்து வந்து ப பழகுனதுனால நான் மட்டும்தான் அதிகமாக வருவேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வீடியோ போடுறதுலேருந்தே தெரியும் பெரியம்மா வீட்டுக்கு யார் அதிகமாக வருவாங்க, யார் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நான் மட்டும்தான். அப்புறம் எங்கள் பெரியம்மாவுக்கும் க்ளோஸ் யாருன்னா நான் மட்டும்தான். மற்றவங்ககிட்டலாம் எதுவுமே வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. பேசுவாங்க நல்லா, யார் வந்தாலும் அன்பாக பேசுவாங்க, உபசரிப்பாங்க. அதுலலாம் வந்து குறையே சொல்ல முடியாது. ஆனால் எல்லா விஷயத்தையும் சொல்கிறது என்கிட்ட மட்டும்தான். அவங்க கஷ்டத்தையும் சொல்லுவாங்க, சந்தோஷத்தையும் சொல்லுவாங்க, எல்லாமே என்கிட்ட மட்டும்தான் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாட்டையும் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாட்ட ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எங்கள் அம்மாவுக்கு வேலை முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் இல்லைங்கிறனால ஆடு மாடும் வீட்டில் இருக்காதுங்கிறனால அப்போல்லாம் நல்லா பேசிகிட்டு இருக்கறனால அப்போல்லாம் எங்கள் அம்மாட்ட மணிக்கணக்காக பேசுவோம். அப்படி இப்போ எங்கள் அம்மாவுக்கு பேசுறதுக்கும் டைம் இல்லை, அங்கே டவரும் கிடைக்கிறது இல்லை, வேலையும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமானதுனால இப்போ எங்கள் அம்மாட்ட அதிகமாக பேசுறது இல்லை. எங்கள் அம்மா ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேச முடியுங்கனால எனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோனுன்னு பண்ணால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க கண்டிப்பாக. ஃபோனுன்னு பண்ணிட்டா ஒரு மணி நேரம் அரை மணி நேரமாவது குறைஞ்சபட்ச டைம்னா அரை மணி நேரம் தான். எல்லாருமே நினைப்பாங்க யாருக்கிட்டா அப்படி ஃபோன் பேசுது இந்த புள்ள அப்படின்னு. எங்கள் பெரியம்மா அவ்வளோ நேரம் பேசுவாங்க. கேட்டால் என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொன்னால் கூட எங்கள் பெரியமாட்டி இவ்வளோ நேரம் என்னத்த பேசுவ அப்படிம்பாங்க. ஆனால் வீட்டில் உட்காந்து நம்ம எப்படி நியாயம் பேசிகிட்டு இருப்போம் அந்த மாதிரி பேசுவாங்க. ஃப்ரீயாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பா அப்படி. அவங்களுக்கு அது ஒன்று தான் ஆறுதல். அதனால நானும் ஃபோன் பேசுவேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடாமல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தவறுனா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சா, அதனால தான் சரி இந்த டைம் வந்து எப்படியோ நான் வந்தால் தான் திருப்தியாக மட்டனோ சிக்கனோ எடுத்து செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அவங்க கால் கிலோ கொஞ்சமாக எடுக்கிறது, இல்லைன்னா எடுக்காமல் எடுத்துட்டேன்னு பொய் சொல்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பா. அப்படி காசு மிச்சம் பண்ணணும், காசு செலவாகுதுன்ட்டு. காசும் இருக்காதா, நம்ம கொடுக்கறத வச்சு பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அவங்களையும் ஏன் கஷ்டப்படுத்தோன்ட்டு எடுக்கிறது இல்லை போலக்குது. அதனால தான் நான் இந்த டைம் வந்து சரி ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்தேன். எடுத்து இப்போது மிளகா அரைச்சிட்டு இருக்கிறாங்க, செஞ்சு சாப்பிட போகிறோம் உட்காந்து. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பழைய நினைவுகளெல்லாம் நினச்சா ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது. என்னத்த சொல்கிறது. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் மலரும் நினைவுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கிடைக்கலையே இந்த மாதிரி அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால தான் சரி அவங்களையும் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வர்றது. இவங்கெல்லாம் நல்லா இருக்கும்போது தானேங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ஜாய் பண்ண முடியும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வருவேன். கூட்டிகிட்டு வந்து விளையாட விடுறது, பெரியம்மா பெரியப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி அது ஒரு அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்க சுகாஸ் குட்டிக்கெல்லாம் எங்கள் பெரியம்மாவும் பெரியப்பாவும் கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சுக்கோன்னு தான் ரொம்ப ஆசை. அம்மா கூட்டிகிட்டு போயிடலாமா, அம்மா அங்கேயே கூட்டிகிட்டு போகலாமா, வர்றாங்களா அப்படின்ட்டே ஒரு பிரியம். சுகாஸ் சுகாஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களாம் கூட இருந்தால் அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும் போல இருக்குது. கூட்டிகிட்டு போயிடலாமா கூட்டிகிட்டு போயிடலாமான்ட்டே இருப்போம் அப்படி. அதனால தான் கூட்டிகிட்டு வர்றது இங்கே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு மலரும் நினைவுகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் இந்த மாதிரி உண்மையான ஒரு உறவுனா இருக்கும் கண்டிப்பாக. அது யார், இப்போ இருக்காங்களா இல்லை மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லிடுங்க. எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து பெற்றவங்க, அவங்க எப்போவுமே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் உறவுங்கிறதுல பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா எங்கள் அம்மாவோட அம்மா தான் உண்மையானது. ஃபேமிலி தவிர்த்து இவங்களும் நம்ம ஃபேமிலி தான், இருந்தாலும் அப்படி சொல்லணுமில்ல, அதனால சொல்கிறேன். Okay, bye.